நண்பர்களுக்கு வணக்கம். TRB-லேருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு முதல் தாள் எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான ப்ரெஸ் நியூஸு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 14/10/2022 19/10/2022 வரை காலை மாலை இருவேளை நடத்தப்பட்டது ஆசிரியர் தகுதி தேர்வு முதல் தாள். இதுக்கு உண்டான டென்டேட்டிவ் கீ TRB இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கணும். இந்த தற்காலிக விடை குறிப்பு குறித்து ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா உரிய வழிமுறையை பின்பற்றி நீங்கள் வந்து ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி TRB மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது எந்த தேதிக்குள்ளே அப்படின்னா 28/10/2022லேருந்து 31/10/2022 5:30 மணி வரை ஆசிரியர் தேர்வு வரை இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களோட அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எதுன்னா அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் மட்டும் ஆதாரம் மட்டுமே அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைடோ நோட்ஸோ மற்றது எதுவும் அனுப்பக்கூடாது. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. தபாலில் அனுப்பக்கூடாது, இணையதளத்தில் அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, இணையதள முகவரியில். சரிங்களா? இதுதான் இதில் கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமான ப்ரெஸ் நியூஸு. நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ மீது ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய அதை வந்து ஆதாரமாக எடுத்து இணையதள வழியாக அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.